Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், இன்னொரு தட்டு சோறு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் லஞ்சுக்கும் லஞ்சு பாக்ஸுக்கும் சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு அசத்தலாம். இப்போ செய்யறதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூமை தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால முழுசாக சேர்க்காம இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே கட் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணி எடுத்து இதில் நீங்கள் மசாலா சேர்த்து பெசரிட்டு அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா தான் நல்ல காரம் எல்லாம் உள்ளே இறங்கி சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ இதோட தேவையான அளவு உப்பும், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஐம்பது எம்எல் தயிர் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷான புதினாவும் சேர்த்து நல்லா பெசரி விட்டு கலந்துக்கங்க. இது மாதிரி கலந்து இதை அப்படியே ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி ஊற வச்சாலே கரெக்டாக இருக்கும். நான் கால் கிலோ அரிசிக்கு இரநூறு கிராம் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதுவே கரெக்டாக இருக்கும். கால் கிலோ பாஸ்மதி ரைஸையும் ஒரு முறை தண்ணியில் அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அரிசி ஊறட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதும் ரெண்டு பிரிஞ்சலை சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு ஏலக்காய், பட்டை துண்டு, அன்னாச்சி முக்கு, கூடவே கல்பாசி கொஞ்சம், நாலு கிராம்பு சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பொன்னிறமாக வெங்காயம் செவந்து வரணும். இப்போ இதோட ரெண்டு மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரட்டும். வதக்க பார்த்தே இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கோம், அடி பிடிக்காது. தக்காளியும் கொஞ்சம் சீக்கிரமாகவே மசிய வதங்கி வரும். இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வதங்கி வந்ததும் இதோட நம்ம மசாலா போட்டு பெசரி வச்ச மஷ்ரூம் எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. நம்ம மசாலா எல்லாமே மஷ்ரூமில் சேர்த்துட்டோம், அதனால் தனியாக இதில் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ மஷ்ரூமை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கங்க.
இது மாதிரி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததும் இதோட தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்கலாம். ஒரு கப் பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. அதே சாப்பாட்டு அரிசியில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கங்க. உப்பு பத்தாட்டி சேர்த்து கூட நீங்கள் கலந்துடலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் இதோட நம்ம ஊற வச்ச ஒரு கப் அரிசி தண்ணீரை ஒட்ட வடியை விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து கூடவே ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். இது மாதிரி நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வரட்டும். விசில் வரும்போதே தெருவே மணக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கட்டும். இறங்கின பிறகு குக்கரை திறந்துக்கலாம். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கிடுத்து ப்ரெஷர் குக்கரை திறந்துடுங்க. நல்ல மணக்க மணக்க சுவையான மஷ்ரூம் பிரியாணி ரெடி. எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதோட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை கொஞ்சம் தூவி நல்லா கலந்துட்டு பரிமாறலாம். நல்ல அருமையாக இருக்கும். சிக்கன் மட்டன் பிரியாணியே தோற்று போயிடுங்க. கறி பிரியாணியே தோற்று போகிற அளவுக்கு நல்லா அருமையான சுவையில் இந்த மஷ்ரூம் பிரியாணியை இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். மஷ்ரூமில் அதிக அளவில் ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதை நீங்கள் குட்டீஸ்க்கெலாம் அடிக்கடி செஞ்சு தரலாம். லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம். நல்ல உதிரி உதிரியாக பொல பொலன்னு நல்ல சுவையான மஷ்ரூம் பிரியாணி ரெடியாக எடுத்து இது கூட நீங்கள் ஆனியன் ரைத்தா தொட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சூப்பராக வந்திருக்கு. நம்ம மஷ்ரூமில் மசாலாலாம் சேர்த்து செஞ்சதுனால காரம்லாம் இறங்கி அருமையாக இருக்குது. இந்த மெத்தடில் கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள்.